சில தினங்களுக்கு முன்பாக மருத்துவமனைகளில் நோயாளிகள் பயன்படுத்தி வரும் பெயரை மாற்றி மருத்துவ பயனாளிகள் என பயன்படுத்த வேண்டும் என்று திராவிடர் கழக தலைவர் அவர்கள் அறிக்கை விடுத்திருந்திருக்கிறார்.
ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல பள்ளிகளில் பயின்று இந்தியாவின் புகழ்பெற்ற உயர்கல்வி நிறுவனங்களில் இடம்பெற்று படிக்க உள்ள நூற்றி முப்பத்தி ஆறு மாணவ மாணவிகளுக்கு பாராட்டுச் சான்றிதழ் மற்றும் மடிக்கணினி வழங்கும் நிகழ்வில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்றார்.
தேர்தல் ஆணையத்தின் கணக்கீட்டின்படி முப்பத்தாறு லட்சம் வாக்காளர்கள் நிரந்தரமாக பீகாரிலிருந்து வேறு மாநிலங்களுக்கு இடம் மாறியுள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. இவர்களில் பெரும்பாலானோர் தென் மாநிலங்களான தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திராவில்தான் வேலைக்கு சென்று தங்கியிருக்கின்றனர். எனவே அவர்கள் அனைவரும் தாங்கள் தற்போது வசிக்கும் மாநிலத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் தங்களை சேர்த்து கொள்ளலாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
ஆகஸ்ட் இரண்டாம் தேதி தொடங்கும் நலம் காக்கும் ஸ்டாலின் என்னும் மருத்துவ முகாம்களில் மக்கள் பிரதிநிதிகள் கலந்து கொள்ள வேண்டும் என்றும் பொதுமக்கள் இதனை நல்ல அளவிற்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
முல்லை பெரியாறு அணை பராமரிப்பு பணிக்கு நான்கு வாரங்களுக்குள் சுற்றுச்சூழல் அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்று ஒன்றிய அரசிற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.